Welcome to Razan's World. Fun songs, happy stories and colorful adventures just for you. நம்ம ஊர்ல ஒரு அழகான வீடு. அந்த வீட்ல பாசத்தோட நிறைஞ்ச பாட்டி இருந்தாங்க. ஒரு நாள் அருண், மீனா இரண்டு பேரும் கதவுக்குள்ள இருந்து பாட்டிய பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி மேசையிலிருந்த ஒரு பழைய சிவப்பு பையை எடுத்து, இதுல ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. அருண், மீனா இரண்டு பேரும் அதிர்ச்சியா அந்த பைய பார்த்தாங்க. அது மெதுவா ஒளிருதே. பாட்டி சொன்னாங்க, நீங்க நல்ல செயல்கள் சொன்னா இந்த பை மிட்டாய் கொடுக்கும். அருண் ஆவலோட முன்னே வந்து, நான் முதல்ல சொல்றேன் பாட்டின்னு சொன்னான். அவன் தைரியமா, நான் நண்பனுக்கு புத்தகம் கொடுத்தேன்னு சொன்னான். அதுக்குள்ள பை ஒளிரி மஞ்சள் மிட்டாயம் ஒன்று மெதுவா கீழே விழுந்தது. மீனாவும் தன்னோட வெக்கத்தோட முன்னே வந்து நின்றாள். நான் அம்மாவுக்கு சமையல் உதவி செய்தேன்னு மெதுவா சொன்னாள். அதோட பை பிங்க் ஒளியோட மின்னி ஒரு பிங்க் மிட்டாய் விழுந்துச்சு. பாட்டி மகிழ்ச்சியா சிரிச்சாங்க. நல்ல பிள்ளைகள் தாண்டா நீங்கன்னு சொன்னாங்க. அருண், மீனா இரண்டு பேரும் இன்னும் என்ன நல்லது செய்யலாம்னு ஆலோசனை பண்ணினாங்க. அவர்கள் வெளியில தோட்டத்துக்கு போய் நல்ல வேலை செய்யலாம்னு திட்டமிட்டாங்க. பாட்டி ஜன்னல் வழியா பார்த்துட்டு, பாப்பா இவங்க எப்படி யோசிக்கிறாங்களோன்னு சிரிச்சாங்க. அருண் கூடை தூக்கி உதவினான். மீனா மலர் கொடுத்தாள். எல்லாத்துக்கும் சின்ன சின்ன உதவி. ஆனா வீட்டுக்கு வந்தவுடன் மிட்டாய் பை ஒளியே இல்லாம அம் பாட்டி மெதுவா கேட்டாங்க, இன்று என்ன நல்ல வேலை செய்தீங்க? அருண் தலை குனிஞ்சு, பாட்டி நான் பெரிதா எதுவும் பண்ணலன்னு சொன்னான். மீனாவும் வெக்கம் கொண்டு எதையும் சொல்லாம அமைதியா நின்றாள். பாட்டி அருணின் தோளில் கை வைத்து, பரவால்ல, சின்ன நல்ல செயலும் பெரியதுதான் ஆறுதலுக்கு சொன்னாங்க. குழந்தைகள் ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பை மீண்டும் ஒளிரணும்னு அவர்கள் விரும்பினார்கள். அதோட வெளியே ஓடிச் சென்று இப்போ நிச்சயமா நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணினாங்க. முதிய அம்மாவுக்கு தண்ணி, சாமான் எல்லாம் எடுத்து கொடுத்து இருவரும் உதவினாங்க. தொலைவில் நின்று பார்த்த பாட்டி மனசு நிறைய மகிழ்ச்சியா சிரிச்சாங்க. அருண் ஒரே சிரிப்புடன் ஒரு மலரை கொடுத்தான். மீனா பக்கத்தில் சந்தோஷமா நின்றாள். அவர்கள் வீட்டுக்குள்ள வந்தவுடனே பை மெதுமா மீண்டும் ஒளிர ஆரம்பிச்சது. பாட்டி பையை திறந்ததும் தங்க ஒளி முழு அறையையும் பிரகாசப்படுத்தியது. மஞ்சள், பிங்க், வானவில் நிற மிட்டாய்கள் மழை போல கீழே விழுந்தன. அருண் கைகளில் மிட்டாயை பிடிச்சு குதித்து மகிழ்ந்தான். மீனாவும் சிரித்தபடி ஒரு அழகான மிட்டாயை பிடித்தாள். பாட்டி இருவருக்கும் மிட்டாய்களை மெதுவா கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினாங்க. குழந்தைகள் ஒருவருக்கொருவர் மிட்டாயை பகிர்ந்து மகிழ்ச்சியா சிரிச்சாங்க. அவர்கள் பாட்டியை சுற்றி சின்ன சின்ன டான்ஸ் அடிச்சாங்க. பகிர்ந்து சாப்பிடுற மகிழ்ச்சியோட அறை முழுக்க சிரிப்பு ஒலிச்சது. அடுத்தது அவர்கள் தோட்டத்துல குட்டி விலங்குகளுக்கும் உதவ ஆரம்பிச்சாங்க. பாட்டி தோட்டத்துல நடந்துட்டு, என் குட்டீஸ்லாம் எவ்ளோ நல்லவங்கன்னு ரசிச்சாங்க.
குழந்தைகள் பாட்டிய பார்த்து கைகளை அசைத்து, பாட்டி இங்க பாருங்கன்னு அழைச்சாங்க. வீட்டுக்குள் மிட்டாய் பை அமைதியா ஒளிருது, எல்லா நல்ல செயல்களுக்கும் சாட்சியா. பாட்டியும் கூட அமர்ந்து மூவரும் மிட்டாயை சாப்பிட்டு சிரித்துக் கொண்டிருந்தாங்க. மாலை நேரம், சூரியன் மறைந்து வீடு முழுக்க அமைதி நிரம்பியது. பாட்டி அருண் மீனா இரண்டு பேரையும் படுக்கைக்கு அழகா படுக்க வைத்து போர்வை போட்டாங்க. குழந்தைகள் சிரிப்போடவே தூங்கினாங்க. மிட்டாய் பை மெதுவா ஒளிர்த்துக்கிட்டே இருந்தது. பாட்டி ஜன்னல் பக்கம் உட்கார்ந்து நட்சத்திரங்களை பார்த்து, நல்லது செஞ்சவங்க வாழ்க்கை முழுக்க ஒளிர்வாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
Thanks for watching. Don't forget to like, share, and subscribe for more fun.